السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه. صدق الله العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சி நம்மை படைத்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழி நடந்த அத்தனை சஹாபிகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக தியாகத் திருநாளான இந்த ஹஜ்ஜு பெருநாள் தொழுகைக்காக ஒன்று கூடியிருக்கிற நம் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வாழ்கிற நாம் இஸ்லாமிய மார்க்கத்திலேயே வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. இந்த தியாக திருநாளில் நாம் நினைவு கூறப்பட வேண்டிய ஒரே ஆள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். ஹஜ்ஜு பெருநாள், ஹஜ்ஜு என்ற காரியங்கள் எல்லா சமயத்திலும் நினைவுக்கு வருவது ஒரே ஒரு நபி, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தின் திருநாளாகத்தான் இந்த நாளை நாம் கொண்டாடி வருகிறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்துதான் அல்லாஹ் சொன்னான், கது கானத் லக்கும் ஃபீ உஸ்வத்துன் ஹஸனா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலும் அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் விஷயத்திலும் இறை நம்பிக்கையாளர்களே உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகிறார். இப்ராஹிமிடத்திலும் அவரோடு ஈமான் கொண்ட அத்தனை ஈமான்தாரிகளிடத்திலும் நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம் சமுதாயத்துக்கு சொல்லிய எத்தனையோ பாடங்கள் இருக்கிறது, படிப்பினைகள் இருக்கிறது. அதில் ஆக தலை சிறந்தது என்னவென்றால் ஒன்றுதான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிந்தனையும் செயல்பாடும் பிறர் நலனுக்காக, தன் சமூக நலனுக்காக இருந்ததுதான் அவரிடத்தில் இருந்த முதன்மையான பண்பு. அந்த பண்பால் தான் அவர்களுடைய நினைவை ஒட்டி நாம் ஹஜ் பெருநாளை கொண்டாடுகிறோம்.
எல்லா செயலிலும் சிந்தனையிலும் தன்னை பற்றி யோசிக்கவே மாட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தன் சமூகம், தனக்கு பின்னாடி வருகிற மனிதர்கள், தனக்கு பின்வர இருக்கிற சந்ததிகள், இவர்களைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சிந்தனையிலும் செயலிலும் உருவெடுத்துக் கொள்வார்கள். தான் ஒரு காரியம் செய்ய போகிறார்கள் அல்லது ஒரு சொல்லை சொல்ல போகிறார்கள் என்றால் அதனால் என் சமுதாயத்திற்கு, என்னுடைய சமூகத்திற்கு, என் சந்ததிக்கு என்ன பலன், இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்காணித்து சரியாக வாழ்ந்தார்கள். அதனால்தான் அவர்களை தியாகி என்று சொல்கிறோம். அவர்கள் நினைவையொட்டி நாம் இந்த தியாக திருநாளை கொண்டாடுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் கேட்டார்கள், யா அல்லாஹ் ரப்ப நக்ஃபிர்லி வலிவாலிதைய, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னி, என்னுடைய பெற்றோர் பாவத்தை மன்னி. அடுத்து கேட்ட துவாதான் வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், நாளை மறுமை நாள் வர இருக்கிற, நாளை மறுமை நாள் வரை வர இருக்கிற எல்லா முஃமின்களுடைய பாவத்தை மன்னி என்று துவா கேட்டார்கள். தனக்காக கேட்டார்கள், தன் பெற்றோருக்காக கேட்டார்கள். அடுத்து யாருக்கு கேட்டார்கள் என்றால், உலகம் அழிகிற வரை எந்த முஃமின் எல்லாம் இந்த உலகத்தில் பிறப்பானோ அத்தனை பேருக்கும் பாவ மன்னிப்பை கேட்டார். இந்த சமூக அக்கறையும் சமூக எண்ணம் தான் இப்ராஹிம் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. இன்னொரு முறை கேட்டார்கள், பாலைவனமாக இருந்த மக்காவை பார்த்து கேட்டார்கள், ரப்பி இஜல் ஹாதா பலதன், யா அல்லாஹ் இந்த ஊரை நீ ஆக்கு ஆமீனா, பாதுகாப்பான பூமியாக ஆக்கு, இந்த பூமிக்கு நீ எல்லா ரிசுக்குகளையும் மாறி வழங்கு என்று கேட்டார்கள். அவர்கள் வாழப்போகிறார்களா? இல்லை. சில நாட்களிலே சில ஆண்டுகளிலே அவர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்கள் கேட்ட துவா இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்க்கிறோம். மக்கா செழிப்பாக இருக்கிறது, மக்கா அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. காரணம் யார் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா. தனக்காக என்றைக்குமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தது கிடையாது, எந்த செயலும் செய்தது கிடையாது. தன் சமூகத்துக்காக எல்லாம் செய்வார்கள். அதனால்தான் பெருமானாரிடம் வந்து கேட்டார் ஒருவர், மார்க்கம் என்றால் என்ன, இஸ்லாம் மார்க்கம் என்றால் என்ன என்று கேட்டார். அத்தீனு அன் நசிஹா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் என்றாலே பிறர் நலம் நாடுவது, தன்னை பற்றி யோசிக்க கூடாது, பிறரை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடனே கேட்டார் அவர், யாருக்கு நலவை நாட வேண்டும்? பிறர் நலம் நாடுவது என்றால் யாருக்கு நலம் நாடுவது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா முஃமின்களுக்கும், உலகத்தில் வர இருக்கிற அத்தனை முஃமின்களுக்கும் நலவை நாடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படித்தான் ஒரு முஃமினுடைய சிந்தனை இருக்க வேண்டும். பெருமானார் அப்படித்தான் வாழ்ந்து மறைந்து விட்டு போனார்கள். என் சமுதாயம், என் சமுதாயம், குர்பானி கொடுத்தாங்கன்னா 2 ஆடு கொடுப்பாங்க. ஒன்னு தனக்கு, இன்னொன்னு என் சமுதாயத்துக்கு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா துவாவிலும் தன்னை மட்டுமல்ல தன் சமூகத்தையும் சேர்த்து கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரண வேளையில் கூட யா அல்லாஹ், என் சமுதாய மக்களில் யாருக்கெல்லாம் மரணத்தை கொடுத்து மரண வேதனையை கொடுப்பாயோ அது அத்தனையும் எனக்கு கொடுத்து விடு என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப தன்னை பற்றி என்றைக்குமே யோசிக்கவில்லை பெருமானார், நமக்காக வாழ்ந்தார்கள். அது நாம் பெற வேண்டிய பாடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடமிருந்து நாம் பெற வேண்டிய பாடமும் அதுதான். சமூக அக்கறை, சமூக நலன், பிறரை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு அந்த யோசனை நம் இஸ்லாமிய எந்த நாட்டுக்கும் இல்லை, நமக்கும் இல்லை. அந்த எண்ணம் இல்லாமலே போய்விட்டோம். அதன் வெளிப்பாடு என்ன தெரியுமா? பலஸ்தீனத்தில் நடக்கிற அந்த கொடூரமான தாக்குதல் தான். இதுவரைக்கும் பலஸ்தீன போரிலே இஸ்ரேலியர்கள் கொன்ற மக்கள் எத்தனை பேர் தெரியுமா? 37,296 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். 85,197 மனிதர்கள் பயங்கரமான காயத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் 13,000 பேர் எந்தவித தடயமும் இல்லாமல் காணா போயிருக்கிறார்கள். 10,000 பேர் இடுபாடுகளில் சிக்கியிருக்கிறார்கள் என்று அல் ஜசீரா நியூஸ் என்ன செய்கிறதை வெளியிடுகிறார். இந்த கோரத்துக்கு யார் காரணம்? ஐநா சொல்கிறது, காசாவில் மட்டும் இடிபாடுகளை அள்ளினோம் என்றால் 37 பில்லியன் டன் கணக்கில் சேரும் என்று சொல்கிறார். அவ்வளவு இடிபாடுகள் அங்கு இருக்கிறது, கட்டிட இடிபாடுகள். இது அத்தனைக்கும் யார் காரணம்? என்னதான் அவர்கள் பாவம் செய்தார்கள்? யாருக்கு என்ன துரோகம் செய்தார்கள் அந்த மக்கள்? ஆனால் உலகில் நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீர்கள் என்றால் உலகிலே 57 இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. எத்தனை நாடுகள்? 57 இஸ்லாமிய நாடுகள். அந்த 57 இஸ்லாமிய நாடுகளில் 12 இஸ்லாமிய நாடுகள் ஆர்மி விஷயத்திலே, இராணுவத்திலே மிக ஸ்ட்ராங்காக பயங்கரமான ஆர்மியை வைத்திருக்கிறது 12 இஸ்லாமிய நாடுகள். இருந்தும் என்ன பிரயோஜனம்? எந்த இஸ்லாமிய நாடுகளாவது அந்த மக்களுக்காக இறக்கப்பட்டு ஒரு துயர செய்தியை சொல்லியிருப்பார்களா? சவுதி மன்னராக இருக்கட்டும், எந்த நாட்டு மன்னராக, இஸ்லாமிய நாட்டு மன்னராக இருக்கட்டும், யார்தான் அவர்களுக்கு குரல் கொடுத்தார்கள்? யாருமே குரல் கொடுக்கவில்லையே. இதன் பின்னணி என்ன தெரியுமா? அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகனில் உட்கார்ந்திருக்கிற பொழுது, உணவு தட்டில் உட்கார்ந்திருக்கிற பொழுது பல பேர் கூப்பிடுவோம், வா வந்து உட்காரு. அந்த மாதிரி ஒரு காலத்தில் எல்லா நாடுகளும் இஸ்லாமியர்களை அழைத்து கூவுமாம், நீ வா, நீ வந்து சேர்ந்துக்க, நம்ம சேர்ந்து என்ன செய்யலாம், இஸ்லாமியர்களை அடிக்கலாம், இஸ்லாமியர்களை நாம் அழிக்கலாம் என்று எல்லாரையும் கூப்பிடுவார்களா? அப்படி ஒரு காலம் வரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒருத்தர் கேட்டார், அப்ப நம்ம கம்மியா இருப்போமா?
இஸ்லாமியர்கள் குறைவான மக்களாக இருப்பார்களா என்று கேட்டார்கள் ஒரு சஹாபி. அப்பொழுது நாயகம் சொன்னார்கள், இல்லை, அதிகமான மக்களாக நாம் தான் இருப்போம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்ன ஏன் நம்மை அழிப்பதற்கு ஏன் வருகிறார்கள், நாம் எதிர்த்து போராட முடியாதா என்று அந்த சஹாபி கேட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் உள்ளங்களிலே வஹன் இருக்கும் என்றார்கள். வஹன்னா என்னன்னு கேட்டார் அந்த சஹாபி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுப்புத் துன்யா, உலக பேராசை. அந்த பேராசைதான், உலக ஆசைதான் இஸ்லாமிய நாடுகளை வாயை கட்டி போட்டு வைத்துவிட்டது. இந்த உலகத்தில் வாழ்கிற ஆசை, சுயநலம், அந்த சுயநலத்தால் எந்த நாடமும் பலஸ்தீன் மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. அப்படித்தான் நாமும் வாழ்கிறோம். நம் சமூகத்துக்காக நாம் வாழ்கிறோமா? தான் வாழ்ந்தால் மட்டும் போதும், பின்னாடி வர இருக்கிற சந்தைகளை பற்றி நாம் யோசிப்பதே இல்லை. பணமோகம், இந்த உலக மோகம், அதிலே சிக்குண்டு என்ன செய்கிறோம் என்றால், நம்ம நல்லா வாழ்ந்தா போதும், இப்ப நல்லா வாழ்றோமா போதும், பின்னாடி வரைக்கிற இஸ்லாமிய சந்ததியில் நாம் யோசிப்பதே இல்லை. அதன் விளைவு என்ன ஆகும் தெரியுமா? இன்றைக்கு பலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறதோ அதே நிலை இந்தியாவில் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நம் சமூகத்துக்காக நாம் சிந்திக்க வேண்டும். எத்தனை பேர் செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் தனவந்தர்கள் இருக்கிறார்கள், யோசிக்க வேண்டும். நமக்கு பின்னாடி நம் சமூகத்தை எப்படி உருவாக்குவது? காசு பணத்தை வைத்து நீங்கள் எதை சாதிக்க போகிறீர்கள்? இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு என்னாக போகிறீர்கள்? இறந்து விட்டீர்கள் என்றால் சில மணி நேரங்கள் தான் உங்களை தூக்கி மண்ணில் அடக்கம் செய்து விடுவார்கள். ஆனால் மௌத்தாகுவதற்கு முன்பு நம் சமூகத்துக்காக நீங்கள் எதையாவது செய்ய வேண்டும். சேலைகள் கொடுப்பதோ, வேட்டிகள் கொடுப்பதோ, இன்ன பிற தர்மங்களை செய்வது மட்டும் உயர்ந்த நற்காரியம் என்று நினைத்து விடாதீர்கள். நம் சமூகத்துக்கு பின்னாடி நம் சமூகம் சார்ந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறதா, கல்லூரிகள் இருக்கிறதா? நம் சமூகத்தை பின்பற்றுகிற மாதிரி ஒரு பள்ளிக்கூடங்களோ ஒரு கல்லூரிகளை நாம் ஏன் ஏற்பாடு செய்யக்கூடாது? நம்மிடத்தில் பொருளாதாரம் இல்லையா? உங்களை பற்றி மட்டும் யோசிக்காதீர்கள், பின் வருகிற சந்தையை பற்றி யோசியுங்கள். தனிப்பட்ட குரோதத்தை நீங்கள் அழித்து விடுங்கள், சமூகத்துக்காக ஒன்று சேருங்கள், இஸ்லாமிய மார்க்கத்திற்காக ஒன்று சேருங்கள், நாளைக்கு உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஒன்று சேருங்கள். ஒன்று சேர்ந்து நீங்கள் செயல்பட்டீர்கள் என்றால் நாம் ஒரு சிறந்த சமுதாயமாக ஆக்கலாம், ஆக்கப்பூர்வமான சமுதாயமாக. அதிகமான ஆட்கள் இருப்பது ஒரு சிறந்த சமுதாயத்துக்கு அழகல்ல. அதிகமான கலைகளிலும் கல்விகளிலும் தேர்ச்சி பெற்றிருக்கிற ஒரு சமுதாயம் தான் மிக சிறந்த சமுதாயம். அந்த சமுதாயமாக நம் சமுதாயம் உருவாக வேண்டும். அதற்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் இன்ன பிற ஆக்கங்களும் தான் துணை போகுமே தவிர வெறுமன தர்மங்கள் என்றைக்குமே துணை போகாது. நம் சமூகத்துக்காக நாம் சேர்த்து வைக்கிற சொத்துகள் கல்வி நிலையங்கள் மட்டும்தான் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதை கருத்தில் கொண்டு நாம் வாழ்கிற பொழுது பெருமானார் சொன்ன ஒரு இறுதி வாக்கியம், லா தக்கூ.
இம்மாத்தன், நீங்கள் சுயநலவாதிகளாக வாழ்ந்து விடாதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் சமூகத்துக்காக யோசியுங்கள், நாளை வரப்போகிற நம் சந்ததிகளை பற்றி யோசியுங்கள், நம் பிள்ளைகளை பற்றி யோசியுங்கள், அவர்கள் நிலை என்னவாகும்? நம் சமூகத்துக்கான நம் சமூகத்தை பின்பற்றுவதற்கு உண்டான வழிமுறைகள் அத்தனையும் அடைக்கப்படுகிறது, புரிந்து கொள்ளுங்கள். நம் சமூகத்தை நாம் சுதந்திரமாக பின்பற்ற முடியாத அளவிற்கு நாம் நசுக்கப்படுவோம். அப்பொழுது எது கை கொடுக்கும் என்றால் நம் சமூக சார்ந்த கல்வித்துறைகள் மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். அதை மறந்து விடாதீர்கள். அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த தியாக திருநாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நம் சிந்தனையும் செயலும் செயல்பாடுகளும் நமக்காக அல்ல, நம் வாழ்க்கைக்காக அல்ல, நம் பின்னே வர இருக்கிற இஸ்லாமிய சந்ததிகளுக்காக என்று நீங்கள் ஒதுக்கி வையுங்கள். வல்ல ரஹ்மான் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய எழுச்சியையும் சிறந்த சமுதாயமாகுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.